மண்ணின் மகள் பாத்திமா ஃபர்கானா.
நன்றி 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 நன்றி. அன்னை தமிழுக்கும் அவ்வுணர்வோடு கூடியிருக்கும் அன்பு உறவுகளுக்கும் எனது பணிவான வணக்கம். முதல்ல மயிலாடுதுறைக்கு போவோம்னு சொன்னோனே கேட்டேன், அண்ணா அங்க ஆல்ரெடி ஆளினால் அழகு ராணி இருக்காங்க, அவங்களே பேச்சாளர், அவங்களே வேட்பாளர், அவங்களே களப்பணியாளர், நம்ம போய் என்னடா வந்து செய்ய முடியும் அப்படின்னு கேட்டேன். அண்ணா சொன்னாங்க, இல்ல இல்ல அது நம்ம ஊர், நம்ம போயே ஆகணும் அப்படின்னாங்க. சரி போயிருவோம் அப்படின்னு உடனடியாக நாங்க முடிவு செய்து வந்திருக்கிறோம். அதனால அக்கா காளியம்மாளுக்காக நாம எப்ப வேணாலும் வந்து நிக்கலாம். இன்னைக்கு நம்மளுக்கு இல்ல, உலகம் முழுக்க வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு அடையாளம் அப்படின்னா அது அக்கா காளியம்மாள் அவர்கள் தான். யாரா இருந்தாலும் சொல்லுவாங்க. சென்னையில நான் சும்மா ஒரு இன்டர்வியூக்கு போயிருந்தேன் ஒரு தெருவுல, உங்களுக்கு தெரியும் சென்னை ஒரு அப்டவுன் சிட்டி அப்படின்னு. அதுல ஒரு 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 செக்யூரிட்டி, ஒரு காவலாளர் சொல்றாரு, நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த பிளாக் வச்சிருந்தேன், அதாவது கொடி வச்சிருந்தேன் முன்னாடி, அதை பார்த்துட்டு சொன்னாரு, அம்மா நாம் தமிழர் கட்சி அம்மா நீங்க சகோதரி காளியம்மாள் எப்படி இருக்காங்க கேட்டதா சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அந்த மாதிரி அக்காவுடைய பிரபலம் வந்து உலகம் முழுக்க இருக்கு, அதை நம்ம சொல்லவே தேவையில்லை, அவங்களுக்கு அறிமுகமே தேவையில்லை. இருந்தாலும் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியை பத்தி, தமிழ் தேசிய கருத்தியலை பத்தி மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கிறதுக்கான ஒரு சரியான வாய்ப்பாக இந்த அரசியல் களம் இருக்கிறது. ஏன் அப்படின்னா மாற்றத்திற்கான அரசியல் புரட்சி அப்படின்னு சொல்றோம். நம்ம தொடர்ச்சியாக நம்ம வந்து 5 ஆண்டுக்கு ஒரு முறை வேட்பாளரை தேர்வு செய்யறோம். இந்த முறை ஒரு நல்ல ஆட்சி அமைந்துரும், இந்த முறை ஒரு நல்ல ஆட்சி அமைந்துரும் அப்படின்னு ஒரு ஏக்கத்தோட நம்ம வாக்களிக்க செல்றோம். அதாவது ஒரு திருக்குறள் இருக்கு, 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி திருவள்ளுவர் வந்து எழுதிட்டு போயிருக்காரு, வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோநோக்கி வாழும் உலகு அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஒரு நல்ல மழைக்காக மக்கள் எப்படி ஏங்கி நிப்பாங்களோ அப்படி ஒரு நல்ல ஆட்சிக்காக மக்கள் ஏங்கி நிப்பாங்க அப்படின்னு. அப்படித்தான் நம்ம ஒவ்வொரு முறையும் ச்சே இது என்னடா ஆட்சி அப்படின்னு வேதனையா சொல்ற அளவுக்கு தான் இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் நமக்கான ஆட்சி அமைக்கிறாங்க. அப்போ அதை சரி செய்வதற்கான ஒரு முக்கியமான ஆயுதம் தான் நமக்கு இருக்கக்கூடிய வாக்கு என்பது, அந்த வாக்கு செலுத்தக்கூடிய முறை என்பது. அப்ப அதுவே பல போராட்டங்களுக்கு பிறகுதான் நம்மளுக்கு கிடைக்கப்பட்டுருச்சு. ஆரம்ப காலத்துல எல்லாரும் எல்லாம் வாக்கு செலுத்த முடியாது. செல்வந்தர்கள், ஒரு பணம் படைத்தவர்கள், இல்ல ஒரு அரசியல் பின்புலம் கொண்டவர்களாக இருந்தால்தான் அவர்களால வாக்கு செலுத்த முடியும். அப்போது பெண்கள் எல்லாம் வாக்கு செலுத்தல. அதற்கு பிறகுதான் பல போராட்டங்களுக்கு பிறகுதான் வந்து வாக்கு செலுத்தக்கூடிய முறை வந்து முழுமையாக நிறைவு பெற்றதுன்னு சொல்லலாம். இன்னைக்கு வந்து குறைந்தபட்சம் எல்லாரும் போய் செலுத்துறோம் அப்படின்னா அதற்கு ஒரே ஒரு காரணம் தான் இருக்கு. இந்த ஜனநாயக நாட்டுல நம்மளுடைய உரிமையை நம்ம பெற்று நம்ம சுதந்திரமா வாழணும் அப்படின்ட்டு. ஆனா இன்னைக்கு என்ன நிலைமையா இருக்கு அப்படின்னா, மன்னராட்சியில கூட இந்த அளவுக்கு நாடு நாசமாயி குட்டிச்சோரா இருக்காது. ஆனா இந்த மக்களாட்சி முறையில தான் நாதியற்று போன மக்களாக, இன்னும் அடிமை மக்களாக நாம வந்து தொடர்ச்சியாக இருக்கிறோம். அதற்கு எண்ணற்ற சான்றுகளை நம்ம முன்னாடி எடுத்து வைக்கலாம். இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை மட்டும் உங்களுக்கு நினைவுபடுத்த கடமைப்பட்டுறேன், படுத்த விருப்பப்படுறேன். ஒரு பாராளுமன்றத்துக்கோ ஒரு சட்டமன்றத்துக்கோ எதுக்கு ஒரு வேட்பாளர் நம்ம தேர்வு செய்யறோம்? நம்ம மக்களினுடைய பிரதிநிதியாக ஒரு நபரை நம்ம தேர்வு செய்து அனுப்புறோம். எதற்காக? மக்கள் நலனுக்கான சட்டங்களை பாராளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் இயற்றுவதற்காக. ஆனா இன்னைக்கு எத்தனை பாராளுமன்ற எம்பிகளை இல்ல உறுப்பினர்களை உங்களுக்கு தெரியும்னு சொல்லுங்களேன். கிட்டத்தட்ட 39 பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து திமுகவுக்காக இருக்கிறாங்க. அவங்கள எத்தனை பேரோட பேர் நம்மளுக்கு தெரியும்? இப்ப வந்து அண்மை காலங்களா சுவரொட்டிகளை நம்மளால பார்க்க முடியுது, கண்டா வர சொல்லுங்க அப்படின்னு. அந்த நிலைமை தான் இன்னைக்கு இருக்குது. எப்பவுமே அரசியல்வாதிகளுடைய நிலை இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, கிமு கிபிங்கிற மாதிரி தேர்தலுக்கு முன் தேர்தலுக்கு பின்னுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அவர்களை ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்னாடி தான் நம்மளால பார்க்க முடியுது. ஆனா தொடர்ச்சியாக ஒரு சில பாராளுமன்றங்கள்ல ஒரே உறுப்பினர் திருப்பி திருப்பி தேர்வு செய்யப்படுறார். அவர் என்ன பண்ணிருக்கிறாரு அப்படின்னா மக்களுக்கு தெரியாது. அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கு. ஏன் அக்கா நிற்கக்கூடிய இந்த மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதி எடுத்துக்கலாம். ஐயா எஸ் ராமலிங்கம் அவர்கள் வந்து நின்னுட்டு இருக்காரு. அவருக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஆண்டும் வந்து குறிப்பிட்ட நிதி வந்து ஒதுக்கப்படும். ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு ஒரு சில கோடிகள் வந்து ஒதுக்கப்படும். அந்த பணத்தை என்ன செய்யறாங்க அப்படின்னு நம்ம என்னைக்காவது கேள்வி எழுப்பியிருக்கோமா? அந்த பணம் எதற்கு? 5 கோடி வருஷத்துக்கு 5 கோடி வந்து நிர்ணயிப்பாங்க. ஒட்டுமொத்தமா 17.5 கோடி இருக்கும் அவங்களோட 5 ஆண்டுகளுக்கு. அதுல 25 கோடி, ஆனா 17.5 கோடி தான் இந்த தடவை வந்து அவங்களுக்கு ஒதுக்கி இருக்கிறாங்க. 2019ல இருந்து 2020 வரைக்கும் 2.5 கோடி ஒதுக்கி இருக்காங்க. ஐயா எஸ் ராமலிங்கம் அவர்கள் என்ன பண்ணிருக்கிறார் இந்த 2.5 கோடின்னு சொல்லி போய் தேடி பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரூபா கூட செலவு பண்ணலங்க. அந்த காசை வச்சு என்னதான் பண்ணாரு அப்படிங்கிற இந்த கேள்வி நம்ம யாராவது என்னைக்காவது எழுப்பி பார்த்திருக்கிறோமா? மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதிக்கு மக்கள் நலனுக்காக நீங்க அந்த பணத்தை என்ன செலவு செஞ்சீங்க, என்ன திட்டத்தை வந்து ப்ரொபோஸ் பண்ணிருக்கீங்க கவர்மெண்ட் கிட்ட? ஒண்ணுமே இல்ல. அதே மாதிரி இப்ப அவர் கையில இருப்பாக 17.5 லட்சம் ரூபாய் இருக்கு. அதை வைத்து அவர் என்ன செய்யறாரு? எதுவுமே நமக்கு தெரியாது. ஏன்னா அதை பத்தி நம்மளுக்கு கவலை கிடையாது. நம்மளுக்கு பல பிரச்சனைகள் இருக்கு. ஒண்ணும் இல்லை, இங்க பாருங்களேன், ஒரு பட்டிமன்றத்துல நான் பார்த்தேன். அதுல வந்து ஒரு கதை, அதுக்கு நீங்க தான் விடை சொல்லணும். ஒரு சாலையில வந்து ஒரு உந்துருளி வருது, அதாவது லாரி வந்துட்டு இருக்கு. லாரியில பிரேக் பிடிக்கல. அவங்க எப்படியாவது அந்த வண்டியை நிப்பாட்டி ஆகணும். ஏன்னா எதிரில பார்த்தோம் அப்படின்னா ஒரு 10 பிள்ளைங்க வந்து மட்டை பந்து இந்த கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருக்கு. ஆனா ஒரு சைடு வந்து விளையாட்டு அரங்குல ஒரு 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 விளையாட்டு அரங்குக்குள்ள ஒரே ஒரு பையன் மட்டும் அவனே பந்தை வச்சு விளையாண்டுட்டு இருக்கான். இப்ப இந்த லாரியை ஓட்டுறவரு ஏதாவது ஒரு பக்கம் போய் பிரேக் போட முடியாது, ஆனா போய் நிக்கணும். என்ன பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்க? என்ன பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்க? அது ஒண்ணு, அந்த 10 பிள்ளைங்க மேல ஏறி அங்க மோதணும், இல்ல அப்படின்னா இந்த ஒரு மாணவன் மீது லாரியை வந்து ஏத்தணும். என்ன பண்ணிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? அந்த ஒருத்தரை போய் சாகடிச்சிருப்பாரு அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா பெரிய மனிதாபிமானம், ஆனா 10 பிள்ளைங்களோட உயிரை காக்குறோம் அப்படிங்கிற அந்த எண்ணம். ஆனா இங்க என்ன அப்படின்னா அந்த 10 பிள்ளைங்களும் சாலையில வந்து விளையாடிட்டு இருந்துச்சு. அந்த ஒரே ஒரு பையன் விளையாட்டு மைதானத்துல எல்லா ரூல்ஸையும் ஃபாலோ பண்ணிட்டு அங்க நின்று விளையாண்டுட்டு இருக்கான். இங்க அரசியல் களம் எப்படி இருக்கு அப்படின்னா, அந்த 10 பேர் ரோட்ல நின்று விளையாண்டுட்டு இருந்தாங்கல்ல, அவங்க தான் அரசியல்வாதிகள். அந்த எல்லா ரூல்ஸையும் ஃபாலோ பண்ணிட்டு அந்த ஒரு பையன் அந்த மைதானத்துக்குள்ள விளையாண்டுட்டு இருந்தான்ல, அதுதான் மக்கள். இங்க நம்மளுக்கான எல்லா வரியும் கட்டுறோம். காலையில எழுந்து தேய்க்கிற அந்த பற்பசையில இருந்து இரவு தூங்குற வரைக்கும் எல்லா பொருள்களுக்கும் வரி கட்டுறோம். பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுக்கிற காருவா மிட்டாயில இருந்து எல்லா பொருள்களுக்கும் நம்ம வரி செலுத்துறோம். ஆனா அந்த வரிகளை திருப்பி மக்களுக்கு என்ன செய்யுது இந்த அரசாங்கம் அப்படின்னா ஒண்ணும் செய்யல. இந்த மாதிரி நம்மளுடைய பணத்தை எடுத்து அவர்கள் வந்து சுகபோகமான வாழ்க்கை வாழ்வதற்கான ஒரு வாழ்க்கையை தான் அவர்கள் வந்து உருவாக்கி கொள்றாங்க அப்படிங்கறது தான் நம்மளால பார்க்க முடியுது. கொண்டு வர எல்லா திட்டமும் மக்களுக்கு எதிராக இருக்குது. கேட்டா நாங்க திமுக ஆட்சி, விடியல் ஆட்சி, சிறப்பான ஆட்சி தரோம், நாங்க தான் பாஜகவை எல்லா இடத்துலயும் எதிர்த்து நின்று கேள்வி கேட்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. தம்பி கேட்ட மாதிரி நீங்க தான் பாஜகவை முழுமையாக எதிர்க்கிறீங்க அப்படின்னா பாஜக நிக்கிற மாதிரி பாஜகவை எதிர்த்துட்டு நீங்களும் எல்லா தொகுதியிலும் தனித்து நிக்க வேண்டியதானே? எதற்கு கூட்டணி கட்சிகளோட நிக்கிறீங்க? அவர்களை ரொம்ப தெம்பும் திராணியும் கொண்டு நீங்க தானே எல்லா வகையிலும் வந்து அவர்களை எதிர்க்கிறீர்கள். பாஜக என்ன சொல்லுது? நாங்க ஊழலை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லுது. ஊழலை ஒழிப்பவர்களா நீங்கள்? CAG report, controller and auditor general என்று சொல்லக்கூடிய இந்த ரிப்போர்ட் வழியாக கிட்டத்தட்ட 17.5 லட்சம் கோடி வந்து இவர்கள் ஊழல் செய்திருக்கிறார்கள். ஏன் அண்மையில இந்த தேர்தல் காலத்தை சந்திக்கிறதுக்காக எலக்டோரல் பாண்ட் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. அதாவது என்ன அப்படின்னா, யாரு வேணாலும் ஒரு டொனேஷனை கொடுக்கலாம், அதற்கு வந்து முகவரி தேவையில்லை, நான் தான் கொடுத்தேன்னு யாரும் சொல்ல தேவையில்லை. கிட்டத்தட்ட அது ஒரு மறைமுகமான ஊழல் தான். அதன்படி பார்த்தோம் அப்படின்னா BJP தான் அதிகமான எலக்டோரல் பாண்ட் வாங்கியிருக்கு, 6000 கோடி கிட்ட. அதற்கு நீங்க தான் வந்து எக்ஸாம்பிள், முன்னோடியா இருக்கீங்க. நீங்க ஊழலை எதிர்க்க போறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. நாங்க மதுவை ஒழிக்க போறோம் அப்படிம்பாங்க. அண்டை மாநிலமான யூனியன் பிரதேசமான புதுச்சேரியில நீங்க தான் ஆள்றீங்க. அந்த புதுச்சேரியில நீங்க என்னைக்காவது மதுவை ஒழிக்கணும் அப்படின்னு தீவிரமான சட்டம் கொண்டு வந்திருக்கிறீங்களா? இன்னைக்கு அந்த எக்ஸ் தளத்துல கூட நான் ஒரு பதிவு பார்த்தேன். அண்ணாமலை அவர்கள் குறிப்பிடுகிறார் என்ன அப்படின்னா, நாங்க மதுவை ஒழித்து கல்லு கொண்டு வருவோம் அப்படின்ட்டு. உடனே நம்ம தம்பி யாரோ தான் போட்டிருக்கிறாங்க, என்ன அப்படின்னா பணத்தை போய் குடுக்கறதெல்லாம் பிரசாந்த் கிஷோர்கிட்ட, ஆனா காப்பி அடிக்கிறதெல்லாம் seeman கிட்டயா அப்படின்ட்டு. அந்த மாதிரி கல்லை கொண்டு வருவோம் சொல்வது எங்க திட்டம்? அது திமுகவா இருந்தாலும் சரி, அதிமுகவா இருந்தாலும் சரி, பாஜகவா இருந்தாலும் சரி, 13 ஆண்டுகள் இங்க நாம் தமிழர் கட்சி கொண்டு வந்த திட்டங்களையும் ஆட்சி வரைவையும் தான் காப்பி அடிச்சு இன்னைக்கு மக்கள் கிட்ட நாங்க அதை செய்வோம் இதை செய்வோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இவர்கள் தான் ஆண்டாண்டு காலமா ஆட்சி ஆள்றாங்க அப்படிங்கறதுல நம்ம எல்லாரையும் மறக்க வச்சிடுறாங்க. அந்த அளவுக்கு நம்மளுக்கு பிரச்சனைகளும் சுமைகளும் இருக்கு. இப்படி அதே மாதிரி அடுத்தது போனோம் அப்படின்னா, நாங்க வந்து மிகவும் பாதுகாப்பான ஒரு நாடை வந்து உருவாக்குவோம் அப்படின்னு சொல்றாங்க பாஜக. பாதுகாப்பான நாடை உருவாக்குவோம் சொல்ற நீங்க மணிப்பூர்ல என்ன நடந்துச்சு? சர்வதேச அரங்குல இந்தியா வெக்கி தனைகுலிய வேண்டிய அளவுக்கான சம்பவங்கள் நடந்தது. 2 பெண்களை வந்து நிர்வாணப்படுத்தி அவங்கள நடந்து பாலியல் வன்புணர்வு செய்திருக்கிறீங்க. ஒட்டுமொத்த நாடும் அதற்கு ஒரு ஒட்டுமொத்த சமூகமும் வெக்கி தலைகுனிய வேண்டிய ஒரு நிகழ்வு. இப்போ அண்மையில புதுச்சேரியில என்ன நடந்தது? வெறும் 9 வயது சிறுமி, 9 வயது சிறுமி, அந்த சிறுமிக்கு ஒரு பாலியல் துன்புறுத்தல் கொடுக்குறீங்க. இந்த மாதிரியான பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் எதிராக நடக்கக்கூடிய குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்துட்டே வருது. என்னதான் நீங்க ஒன்றிய அளவுல சட்டங்களை இயற்றினாலும் மாநிலங்கள் அளவுல அதை செயல்படுத்தினாலும் நாளுக்கு நாள் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் எதிராக நடக்கக்கூடிய குற்றங்கள் அதிகரிக்குது அப்படின்னா இங்க சரியான பாராளுமன்ற உறுப்பினரோ சட்டமன்ற உறுப்பினரோ இல்ல. அதற்கு வலுவான சட்டங்களை ஏற்று உடனடியாக தண்டிக்கக்கூடிய அளவுக்கான ஒரு நடைமுறை இங்க இல்ல. இதை மறைமுகமாக இருக்கக்கூடிய அரசுகள் ரொம்ப காலம் தாழ்த்தி நடவடிக்கை எடுக்குது அப்படின்னா அவ்வளவு கேவலமா தான் இன்னைக்கு இங்க சட்டம் ஒழுங்கு இருக்கு அப்படிங்கிறது தான் நம்மளால உணர்ந்து கொள்ள முடியுது. இதுவே எங்க அக்கா காளியம்மாளா இருந்தா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்தா அன்னைக்கு அங்க பாராளுமன்றத்துல என்ன பண்ணிருப்பாங்க? ஒட்டுமொத்த நாடும் நம்ம பக்கம் திரும்பி நிக்கிற அளவுக்கு அவர்கள் அங்க ஒரு பேச்சை வந்து வலுவாக அங்க பேசியிருப்பாங்க. அதற்கு எதிரான ஒரு நடவடிக்கையை உடனடியாக செய்வதற்கான எல்லா முயற்சியும் செய்திருப்பாங்க. அப்படி தொடர்ச்சியாக இங்க இருக்கக்கூடிய மக்களை ஏமாத்துவது இவர்களுடைய வழக்கமாக போயிருக்குது. என்னன்னா ஒரு 500 ரூபாய் 1000 ரூபாய் கொடுத்தா வாக்கு கொடுத்துருவீங்க அப்படின்னு சொல்லி இவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் நீங்கள் கிடையாது, நீங்க அதை வந்து மறந்துருங்க. ஏன் அப்படின்னா நம்ம ஒரு எலி வச்சுக்கோங்களேன், எலி நம்மளோட குப்பையை வந்து கிளறிச்சுனாலே அதை வந்து என்ன பண்றோம், அதை சாகடிக்கிறதுக்காக எலி பொரிய வைக்கிறோம். அதே மாதிரி ஒரு கொசு நம்ம மேல ரத்தத்தை குடிச்சிச்சு அப்படின்னா அதை சாகடிக்கிறதுக்காக ஹிட் அடிக்கிறோம், ஆல் அவுட் போடுறோம், என்னென்னமோ பண்றோம். அந்த ஒரு கொசு வந்து அந்த ரத்தத்தை குடிக்கிறனால. ஒரு எறும்பு 2 சக்கரை பருக்க எடுத்துட்டு போச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு பெரிய சாக் பீஸை போட்டு அதை சாகடிக்கிறோம். இப்படி இந்த மாதிரி சின்ன சின்ன உயிரினங்கள் நம்மளுக்கு ஏதாவது பண்ணுச்சுனாலே இவ்வளவு கோவப்படக்கூடிய நாம நம்மளோட வரி பணத்தை சுரண்டி அவர்கள் சுகபோகமா வாழ்றதுக்கு நம்மளுடைய வாக்குகளை பணம் கொடுத்து வாங்கி நம்மளோட உரிமைகளை அடமானம் வைக்கிறார்கள் அப்படின்னா அவர்களுக்கு நாம என்ன மாதிரியான ஒரு எதிர்வினையை, நம்ம என்ன மாதிரியான எதிர்ப்பு தெரிவிக்கணும்? திருப்பியும் நம்ம கிட்ட இருக்கிறது இந்த ஜனநாயக ஆயுதம் தான், வாக்கு என்கின்ற இந்த ஆயுதம் தான். அப்ப அந்த வாக்கை நம்ம சரியா பயன்படுத்தணும். ஏதோ 5 ஆண்டுக்கு ஒரு முறை தேர்தல் வருதுப்பா, 500 கொடுக்குறாங்க, 1000 கொடுக்குறாங்க, மிக்சி கொடுக்குறாங்க, இல்ல கிரைண்டர் கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம வாக்கு செலுத்தணும் அப்படின்னா, இன்னும் எளிமையா சொல்லணும் அப்படின்னா, ஒரு கடையில நான் 1000 ரூபாய் கொடுக்குறேன், ஆனா உன் கடையை ஒட்டுமொத்தமா திருடிக்கிறேன் அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு போக்கு தான் இந்த போக்கு. அப்போ இதை மாற்றணும் அப்படின்னா அரசியல் புரட்சி ஏற்படணும், ஒரு அடிப்படை மாற்றம் ஏற்படணும். அப்ப இது எப்படி ஏற்படும் அப்படின்னா சரியானவர்களை நம்ம தேர்ந்தெடுப்பதன் மூலியமாகத்தான் அந்த மாற்றம் ஏற்படும். இன்னைக்கு கூட பாருங்க, நாட்டை பிளவுபடுத்தக்கூடிய திட்டங்களை கொண்டு வருவதற்காக இந்த ஒன்றிய பாஜக அரசு தலைவிரித்து நிக்குது. எப்படியெல்லாம் நாங்க வந்து பிளவுபடுத்தணும் அப்படிங்கிறத எண்ணத்துல மனசுல வச்சு நிக்கிறாங்க. எக்கச்சக்க பிரச்சனை இருக்கு. அதாவது நம்மளுடைய இந்திய மதிப்பு வந்து வேல்யூ குறைஞ்சிட்டே வருது. அன்னைக்கு அவர்கள் ஆட்சிக்கு வரும்போது 60 ரூபா இருந்ததுன்னா இன்னைக்கு 80 ரூபா இருக்கு ஒரு ரூபாயோட விலை. அப்படி நம்மளுடைய இந்திய பணத்தினுடைய மதிப்பு குறைந்துட்டே வருது. அப்படின்னா என்ன, எதிலுமே வளர்ச்சி நம்ம அடையலன்னு அர்த்தம். அதே மாதிரி வேலை வாய்ப்புகள் எப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த கடந்த 50 ஆண்டுகளாக ரொம்ப மோசமாக இருக்குது. பணவீக்கம் பெறுது. இந்த மாதிரி எக்கச்சக்க பிரச்சனைகள், அன்றாட சிக்கல்கள் நமக்கு இருக்கு. அதை நல்லா வந்து இங்க அரசுகள் வந்து அதுக்கு கவனம் செலுத்தாம என்ன பண்றாங்கன்னா, பிரித்து ஆள்வது எப்படி, அதற்கான சட்டங்களை வந்து இயற்றுறதுக்கான முனைப்பை வந்து இங்க வந்து ஆட்சியாளர்கள் கவனம் செலுத்துறாங்க அப்படிங்கிறதுதான் என்னுடைய பார்வையா இருக்கு. குறிப்பா இந்த சிஏஏ போன்ற திட்டங்கள் எல்லாரும் நினைக்கலாம், சிஏஏ எல்லாரும் எதிர்க்கிறாங்க, குறிப்பா இஸ்லாமியர்களும் தமிழர்களும் எதிர்க்கிறாங்க அப்படின்னு நினைக்கலாம். ஆனா இந்த சிஏஏனா என்ன அப்படின்னா, சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், நம்மளுக்கு குடியுரிமை திருத்த சட்டம் அப்படின்னு சொல்றாங்க. எந்த ஒரு நாட்டின் மக்களும் தான் வாழ்றதுக்குன்னு ஒரு இடம் வேணும், ஒரு நிலம் வேணும், அதற்கான உரிமை தான் இந்த குடியுரிமைன்னு சொல்றாங்க. அப்போ நம்மளுடைய வாழ்வியலுக்கு, நம்மளுடைய அடையாளத்துக்கு, நம்மளுடைய நலனுக்கு, நம்மளுடைய சுதந்திரத்துக்கு இந்த குடியுரிமை என்பது அவசியமாக இருக்குது. அந்த குடியுரிமையை பலமுறை திருத்தம் செஞ்சிருக்காங்க. எதுக்கு அப்படின்னா, பிற நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் வந்து துன்புறுத்தப்படுறாங்க அப்படின்னா, ரிலீஜியஸ் பெர்ஸ்பெக்டிவ்ல துன்புறுத்தப்படுறாங்க அப்படின்னா அவர்களுக்கு ஒரு வாழ்க்கை நாங்க தரோம் அப்படிங்கிறதுக்கு அடிப்படையில 11 வருஷம் இருந்தாதான், இந்த மண்ணில் வாழ்ந்தாதான் நாங்க வந்து குடியுரிமை தருவோம் அப்படி இருந்ததை 6 வருஷம் குறைச்சு நாங்க வந்து 6 வருஷம் இருந்தாலே குடியுரிமை தரோங்கிற மாதிரியான சட்ட திருத்தத்தை இன்னைக்கு கொண்டு வந்திருக்காங்க. அது எல்லா அண்டை மாநிலங்களுக்கும், எல்லா அண்டை நாடுகளுக்கும் இல்ல, அதாவது இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா அண்டை நாடுகளுக்கும் இல்ல, வெறும் மூன்றே மூன்று நாடுகளுக்கு தான். அதுவும் பாகிஸ்தான், பங்களாதேஷ், அதுக்கப்புறம் ஆப்கானிஸ்தான், மூன்றுமே இஸ்லாமிய நாடுகள்னு சொல்றாங்க. அங்க வந்து மதத்தை வைத்து அவர்களை வந்து ஒடுக்கப்படுறாங்க, இல்ல சித்திரவதைக்கு உள்ளாக்கப்படுறாங்கன்னா அவர்களுக்கு நாங்க எங்க குடியுரிமை தரோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, குடியுரிமை தரோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ நாங்க என்ன கேக்குறோம் அப்படின்னா, நீங்க உண்மையாகவே நலனை சார்ந்துதான் இந்த திட்டத்தை கொண்டு வரீங்க அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய அகமதியாஸ் இருக்காங்க, இஸ்லாமியர்கள்லயே போரா முஸ்லிம்ஸ் இருக்காங்க. ஏன் பக்கத்துல ரோஹிங்கியா இஸ்லாமியர்கள் பர்மால வந்து இவ்வளவு வஞ்சிக்கப்பட்டாங்களே, அவங்களுக்கும் அதே உரிமை கொடுக்க தானே செய்யணும். அதை கொடுக்கல. இங்க இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் இத்தனை ஆண்டு காலமாக இங்க இன்னுமே வந்து டிடென்ஷன் சென்டர்ஸ்ல, ரெஃப்யூஜி கேம்ப்ஸ்ல அங்க இருக்காங்க, அவர்களுக்கு அந்த உரிமை தரப்படல. அப்போ உங்களுடைய நோக்கம் என்பது இங்க எல்லாரையும் ஒருமைப்படுத்தணும், இல்லைன்னா எல்லாரையும் ஒன்றா வைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இங்க மக்களை மதத்தால் பிரிவினை செய்ய வேண்டும், அதுவும் சட்டத்தை வைத்தே பிரித்தாள வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய நோக்கமாக இருக்குது. அதற்காகத்தான் இன்னைக்கு சிஏ வந்து வலுந்து திணிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஒட்டுமொத்த நாடும் இதை எதிர்த்து 2019 அப்போ கொந்தளிச்சது. இன்னைக்கு அமைதியா அந்த சட்டத்தையும் அவர்கள் நிறுவிவிட்டார்கள். இந்த மாதிரியான சூழல் இன்னைக்கு பெருகிட்டு வருது அப்படின்னா நம்மளுடைய நாட்டுக்கு முடிவுரை வந்து ரொம்ப விரைவாக வருது அப்படிங்கிறத நம்ம நன்கு உணர்ந்து கொண்டு இங்க இருக்கக்கூடிய ஒன்றிய பாஜக அரசை வீழ்த்துவதுதான் நம்மளுடைய முதல் கடமை. அடுத்தது நம்மளோட மண்ணிலேயே நம்ம கூடயே இருந்துட்டு நம்மளோட குழி பறிக்கக்கூடிய திமுகவை வீழ்த்துவதும் நம்மளுடைய இரண்டாவது கடமை என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். ஆனால் எங்க அக்காவுக்காக இன்னைக்கு வந்தேங்கிறத மறக்க கூடாதுங்கிறனால சொல்லிடுறேன். அக்கா வந்து வீர மரத்தி பெரும்பாட்டி கண்ணகியோட பேத்தி. அவர் உண்மையும் நேர்மையுமானவர். இங்க இருக்கக்கூடிய எந்த பாராளுமன்ற உறுப்பினர்களோ இல்ல வேட்பாளர்கள் கூடயோ ஒப்பிட தகுதியற்றவர். அவர் வந்து அந்த அளவுக்கு உழைப்பாளி. கடந்த முறை சட்டமன்ற தேர்தல்லாம் அவருடைய கால் பாதம் தேய்ந்து தொங்குச்சு. அந்த அளவுக்கு மக்களை சந்தித்து மக்கள் மத்தியில தமிழ் தேசிய கருத்தியலையும் மக்களை அரசியல் படுத்தியும் பெண்களை ஒன்று திரட்டியும் அவர் களப்பணி செய்திருக்கிறார். எல்லாத்துக்கும் ஒரே ஒரு காரணம் தான், இனமானம். இந்த இனத்தின் மீட்சி தான் அவருடைய முதல் கனவாக நினைத்துக் கொண்டிருக்கிறார். அதனால்தான் பெத்த பிள்ளைங்களை கூட இத்தனை ஆண்டு காலம் பிரிந்து இருந்து அவர் சமூக பணியாற்றி கொண்டிருக்கிறார் என்பதனால மறக்காம இந்த முறை இந்த வேட்பாளரை நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினராக நீங்க அவரை வந்து உறுதிமொழி ஏற்க வைக்கணும் அப்படிங்கிறத பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். naam tamilar.